சேர்ந்து ரோகிணியை பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. திட்டிகிட்டே இருக்கும்போது ரோகிணி சொல்றாங்க, இங்க பாருங்க எல்லா உண்மையும் மீனாக்கு முன்னாடியே தெரியும்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. மீனாவும் அப்படியே பாக்குறாங்க, ஐயோ என்ன இது நம்மள மாட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முத்து கிட்ட வராரு. வந்து மீனா கிட்ட கேட்கறாரு, என்ன உனக்கு எல்லாமே தெரியுமா? அப்ப தெரிஞ்சும் நீ என்கிட்ட எல்லா உண்மையும் மறைச்சிருக்கியா அப்படின்னு கேட்கறாரு. மீனா எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியா இருக்காங்க. என்னடி உனக்கும் தெரியுமா அப்படின்னு விஜயா கேட்கறாங்க. அப்பயும் மீனா எதுவுமே பேசவே இல்லை. அப்போ எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திருக்கீங்க அப்படிதானே? கல்யாணம் ஆனவ ஒரு குழந்தை இருக்கு, எல்லாமே உனக்கு முன்னாடியே தெரிஞ்சதுன்னா ஒரு வார்த்தை நீ சொல்லியிருக்கணுமா இல்லையா அப்படின்னு விஜயாவும் அப்படியே கத்துறாங்க. அதே மாதிரி அண்ணாமலையும் கேட்கறாரு, என்னம்மா மீனா பேசுமா, வாயை திறந்து பேசு, உனக்கு எல்லா விஷயமும் தெரியுமா? நீ தான் வீட்டுல யாருக்கிட்டையும் சொல்லாம இருந்திருக்கியா அப்படின்னு அண்ணாமலை கேட்கறாரு. ஆமா மாமா அப்படின்னு மீனா சொல்றாங்க. அடி பாவி, எல்லாரும் சேர்ந்து கூட்டு களவானீங்களா? என் குடும்பத்தை ஏமாத்திட்டீங்களா? என் பிள்ளைய ஏமாத்தி அவ கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா, நீ சொல்லாம இருந்திருக்க அப்படின்னு விஜய் அப்படியே கத்துறாங்க. ஏன் மீனா ஏன் மீனா நீ இப்படி பண்ண அப்படின்னு அப்படியே கழுத்தை பிடிக்கிற மாதிரி போறாரு. முத்து கையெடு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. அப்படியே ஒரு செகண்ட் நினைச்சு பாக்குறாங்க மீனா, ஐயோ இது எல்லாமே கனவா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கனவா இப்படி கண்டிருக்கோம், ஐயோ இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா அவ்வளவுதான், நம்ம பேரு சொன்னா அவ என்ன பண்ணுவார்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே ஒரு மாதிரி பயத்தோடய அப்படியே பாக்குறாங்க. அப்படியே விஜயா ரோகிணியை திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாருடி, நீ என் புள்ளைய ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்ட, இனிமே நீ இங்க இருக்கக்கூடாது, கழுத்துல இருக்க தாலியை கழட்டி வச்சுட்டு ஒழுங்கா வெளியே போயிடு, உன் புள்ளையும் கூட்டிட்டு போயிடு, இனிமே இந்த பக்கமே நீ வரக்கூடாது, என் பையனுக்கு நான் வேற கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. வேணாம் ஆண்டி, எதுவும் பண்ணிடாதீங்க, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் கூட நான் சேர்ந்து வாழணும் தான் நான் இருக்கேன் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. சேர்ந்து நீ வாழணுமா? இனிமே நீ வாழ முடியாது, அப்படியே வாழ்ந்தாலும் நான் விட மாட்டேன், புரியுதா? டேய் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுடா அப்படின்னு விஜயா சொல்றாங்க. மனோஜ் அப்படியே பாக்குறாரு. நீ என்னடா தள்ளுறது, நானே அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறேன், இனிமே அவ இந்த வீட்டுக்குள்ள இருக்கவே கூடாது அப்படின்னு கழுத்தை பிடிக்கிறாங்க. அப்படியே முடியை இழுத்துட்டு வந்து அப்படியே வெளியே தள்ளுறாங்க. அப்படியே வெளியே தள்ளோடனே அப்படியே அழறாங்க ரோகிணி பயங்கரமா. எல்லாருமே வீட்டுக்குள்ள போறாங்க அப்படியே.